Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
Thalapathy Vijay தற்போது அட்லியின் இயக்கத்தில் நடித்து வருகிறார். இப்படத்தில் நயன்தாரா, கதிர், விவேக், யோகி பாபு உள்ளிட்ட பலரும் நடிக்கிறார்கள். இப்படத்தில் வில்லனாக பாலிவுட் நடிகர் ஜாக்கி ஷெராப் முக்கிய வேடத்தில் நடித்து வருகிறார். Thalapathy sixty three படத்தின் படப்பிடிப்பு சென்னையில் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வந்தது. கால்பந்து விளையாட்டை மையமாக கொண்டுள்ளதால் படத்திற்காக பிரமாண்டமான Football ஸ்டேடியம் செட்டமைக்கும் பணிகள் சென்னையில் நடைபெற்று முடிந்தது. இந்நிலையில் அடுத்த ஐம்பது நாட்களுக்கு படப்பிடிப்பை நடத்த துவங்கியுள்ளார்கள். தற்போது கிடைத்துள்ள தகவல் என்னவென்றால், Vijay ஸ்டேடியத்திற்குள் வரும் காட்சி இன்று படமாக்கப்பட்டதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. தளபதி விஜயுடன் விவேக் மற்றும் Football டீமுடன் ஆடிட்டோரியத்தில் அமர்ந்துள்ள ரசிகர்களின் கரகோஷத்தோடு உள்ளே வரும் காட்சி இன்று காலையிலிருந்து படமாக்கினார்கள். இந்த காட்சியில் தளபதி ஒரு ash colour pant, waist over coat உடன் கூடிய ஃபார்மல் ஷர்ட் அணிந்திருந்து படப்பிடிப்பில் நடித்ததாக ஆடிட்டோரியத்தில் அமர்ந்துள்ள ரசிகர்கள் மூலம் தகவல்கள் கிடைத்துள்ளது. நாளுக்கு நாள் Thalapathy sixty three படத்தின் மீதான எதிர்பார்ப்பு எகிறிக்கொண்டே இருப்பதால் இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் எப்பொழுது வெளியாகும் என்று மிகுந்த எதிர்பார்ப்பில் இருக்கும் ரசிகர்கள். சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், Thalapathy sixty three படத்தில் வர்ற கால்பந்து விளையாட்டை பார்க்க நீங்கள் எவ்வளவு ஆர்வமாக இருக்கீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.